அசைத்து இசைத்தது வளைக்கரம்தான், இசைந்து இசைத்தது புது ஸ்வரம்தான், சிரித்த சிரிப்பொலி சிலம்பொலிதான், கழுத்தில் இருப்பது வலம்புரிதான், இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும், இருக்கும் வரைக்கும் எடுத்து.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலை விளைஞ்சான்னு பார்த்தா அந்த கடலை செடியை எடுத்து பார்த்து காய் முத்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தேன். ஒரு சில கடலை செடியில் வந்து நிறைய கடலை இருந்துச்சுங்க. நிறையா மீன்ஸ் ஒரு 6 7 8 கடலை இருந்துச்சு. நம்ம நார்மலாக இருக்கிற செடியை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் எப்படி சொல்கிறதுனா இன்னும் கொஞ்சம் 20 டேஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க அப்பா. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து வெயில் அதிகமாகி செடியெலாம் காஞ்சி போனதால் இப்போ கடலை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி இப்போ உடனே எடுத்துருவோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களெல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து கடலை எடுத்துருவோம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கடலை எடுத்த வீடியோ வரலாம். இதுதான் நம்ம கொல்லையில் வந்து பறித்த தக்காளிகள். எப்படியும் மேக்ஸிமம் ஒரு 2-3 கிலோ வரும்னு நினைக்கிறேன். 3 கிலோ வரும்னு தான் நினைக்கிறேன். பார்த்துட்டு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபைனல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அப்போ தான் வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Lily flower சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தாலும் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே டியர்ஸ், நம்ம வந்து தக்காளி காயெல்லாம் பறிச்சுட்டு கடலை கொல்லையை சுற்றி பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். எப்பயுமே வந்து யாராவது ஒருத்தவங்க வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. யாருமே வந்து ஒர்க் பண்ணாமல் சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம செய்கிற வேலைகள் வந்து சில விஷயங்கள் கஷ்டமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் சாதாரணமாகவும் இருக்கும். எல்லா வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் உண்டு. அந்த கஷ்டங்களை நம்ம சோஷியல் மீடியா மூலிமா போட்டு அனுதாபம் சம்பாதிச்சு அது மூலியம் வியூஸ் போகிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால் நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி இருந்தாலும் நம்ம சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் ஹாப்பியாக காமிச்சிக்கிட்டா தான் பார்க்குற அவங்களுக்கும் பாசிட்டிவாக இருக்கும். சில பேர் வந்து வியூஸ் ஏன் போகலை அப்படின்னு சில பேருக்கு வந்து சில வீடியோஸை நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். அவங்க வந்து அவங்க இருக்கிற சோக கதைகள், அவங்க வீட்டில் இருக்கிற ப்ளஸ்லாம் மறைச்சிட்டு வெறும் மைனஸ் மட்டும் நிறைய வீடியோஸில் போட்டு அவங்க வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இருந்தால் சீக்கிரம் மானிட்டேஷன் ஆகும். இப்போ ரீசெண்ட் டேஸில் சோஷியல் மீடியாவில் நான் பார்த்தேன் இந்த ரொம்ப பாவப்பட்ட வீடியோஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. அதுதான் சீக்கிரம் ட்ரெண்டிங்காகவும் ஆகுது. உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுவும் பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தோன்னா ஒரே நாளில் வந்து பழுத்துடுது. இந்த காய்கள் வந்து எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அன்றைக்கி ஒரு ரெட் கலர் சுடி போட்டு போயிருந்தேன்னா அந்த கலர் செம்மையாக இருந்துச்சு கொல்லையில். அன்றைக்கி வந்து ஃப்ரைடேங்கிறதால அன்றைக்கி நான் ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன். லைவ்ல கூட பார்த்துருக்கலாம், பார்த்துருக்கவங்க பார்த்துருக்கலாம். ஓகே டேஸ், நம்ம வந்து தக்காளி செடி வந்து நம்ம 2 ரூபாய்க்கு வாங்கி வச்சோன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கள் கரெக்டாக ஒரு ஒரு 15 டேஸாகவும் நமக்கு வந்து பூர்த்தி ஆகிற அளவுக்கு நம்ம வீட்டுக்கும் போக மிச்ச கடைகளுக்கும் கொடுக்குற மாதிரி நமக்கு வரும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஆர்கானிக் முறையில் நீங்கள் வந்து இப்போ தக்காளிலாம் அதிக நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய. அப்போ இத்தனை நாளும் நம்ம கடையில் தானே வாங்கி சாப்பிட்டோம், நம்ம என்ன விளைய வச்சு சாப்பிட்டோம். இருந்தாலும் சொல்ல வர நான் ஒரு சில நேரத்தில் வந்து இப்படியும் சாப்பிட்டுக்கலாம், ஒரு சில நேரத்தில் கிடைக்காத டைமில் அப்படியும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுடைய கருத்து என்னான்ட்டு தெரிவிங்க. ஓகே டியர்ஸ், ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Lily flower க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட சரி, ஆனால் வாட்ச் பண்ணவே மாட்டீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆனால் வீடியோஸ் பார்த்தா தானே எனக்கு வியூஸ் போகும். கொஞ்சம் வந்து பெரிய மனசு பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸையும் பாருங்கள். சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் வந்து வீடியோலேயே பேசியிருக்கேன், பட் ஆனால் வாய்ஸ் வந்து கிளியராக வரல, ஏதோ ஃபோன் ப்ராப்ளம் போல். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து அப்பா புடலங்காய் செடி வச்சுருந்தாங்க, அதுக்கெலாம் தண்ணி மொண்டு ஊற்றிட்டு இருந்தோம். அப்புறம் அதுக்கெலாம் வந்து குச்சி நடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொல்லைக்கு போயிருந்தோம். இப்போ வந்து நம்ம தக்காளி பறிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இந்த செடியும் பார்த்துட்டு நம்ம கொல்லையை ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் கோஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கோஸ் நாங்கள் என்ன நினச்சோன்னா, சரி ஓகே எப்படியா இருந்தாலும் இது எப்படி வரப்போகுது, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமா என்னான்னு தெரியலையே அப்படின்னு நம்பிக்கை எல்லாமே வச்சுருந்தோம். ஆனால் அழகாகவே வந்திருந்ததுங்க கோஸ் செடியும். நம்ம கடலையோட அப்டேட் தான் வரும். ஏன்னா கடலை வந்து இப்போ முத்துற ஸ்டேஜ் ப்ளஸ் வந்து கடலை வந்து இப்போ எடுக்க வேண்டியது நிலத்துலேருந்து. சரி கடலை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக இருந்தது. ஈவினிங் டைம்ங்கிறதால இந்தாண்ட ஃபுல்லாக மல்லாட்டை, இந்தாண்ட ஃபுல்லாக கத்திரி, சைடில் பார்த்திங்கன்னா எள்ளு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ க்ரீனிஷாக காற்று வந்து செம்மையாக வந்ததுங்க. வெயில் டைம் மட்டுங்கிறதால வெயில் தாழ்ந்து போனீங்கன்னா அவ்வளோ அழகாக கோவில், அதாவது கோவிலில் உட்காந்தா எவ்வளோ ஏர் வருமோ அந்த அளவுக்கு நிறைய காற்று வரும். அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது. நான் ஆல்ரெடி ஒரு டைம் வந்து கட்டியிருந்தேன் அந்த தக்காளி கன்றுலாம். ஆனால் அது கட்டினா வந்து சரியாகவே நிற்கலை, உடஞ்சி உடஞ்சிட்டு கீழே வந்துட்டு இருந்தது. அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி காய் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்டலாம் காமிச்சிட்டு இருந்தேன். தக்காளி காய் காமிச்சிட்டு இப்போ செங்காயாக இருந்தது இல்லையா, அதனால் நம்ம பறிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பறிக்க போயிருந்தோம். செடி பாருங்களேன் எவ்வளோ காய்கள் இருக்குதுன்னு. ஆனால் இதெல்லாம் பிஞ்சாக தான் இருக்குது. இந்த பிஞ்சை பறிக்கிறதுக்கெலாம் நம்ம கடலை செடி எடுத்துருவோம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி காய் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் வந்து ஒரு கொஞ்சமாக இடமா இருந்தாலே போதும், நீங்கள் தக்காளி நாற்று வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா தக்காளி, அதை பிழிஞ்சு ஒரு இடத்துல விட்டாலே வந்து அவ்வளோ அழகாக செடி வந்துடும். அதை நீங்கள் பிடுங்கி வேறு இடத்துல வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக க்யூட்டான தக்காளி உங்களுக்கு கிடச்சிரும். அதுவும் ஆர்கானிக்காக நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளி நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்தே நீங்கள் பறிச்சுக்கலாம். அப்படி சாப்பிடும்பொழுது உங்களுக்கும் மன நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். எப்பவுமே வந்து vivasayam காப்போம். இன்னொன்று நான் சொல்ல வந்தது என்னென்னா, வீடியோஸ் போட்டாலே சென்டிமெண்ட்டாக வீடியோ போட்டால், நம்ம வந்து சென்டிமெண்ட்டாக வீடியோ போட்டாலோ இல்லை அடுத்த நம்மளுடைய கஷ்டத்தை வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக வீடியோ போட்டாலோ தான் வீடியோ ஓடுது. நார்மலாக வந்து நம்ம vlog போட்டோன்னா அந்த அளவுக்கு ஓட மாட்டேங்குது. அது என்னன்னு கொஞ்சம் கன்சிடர் பண்ணி வீடியோஸும் வந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்க்கும் வியூஸ்க்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்குது. vivasayam வந்து பண்ணுறது ரொம்பவே பெரிய விஷயம்தான், கஷ்டம்தான், நஷ்டத்தை தான் vivasayam போயிட்டுருக்கு. அதனால் vivasayam பண்ணுறவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த வீடியோஸ் பார்க்குறது மூலயமா ஒரு லைக் அண்டு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன், இதனால உங்களுக்கு என்ன வந்துட போகுது? நீங்கள் எந்த வீடியோ போட்டாலும் வந்து பார்க்கவும் மாட்றீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கமெண்ட் பண்ணவும் மாட்றீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே நான் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க வந்து விவசாயிகளை மதிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க. அந்த கமெண்ட் நான் வந்து ரீட் பண்ணி ரிப்ளை பண்ணுவேன். ஓகே டிஎஸ், இது வரைக்கும் நீங்கள் Lily flower subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதை எதுக்கு நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கேன்னா, நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க, நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ண மாட்டீங்க. அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிறேன் அதிகமாக. இது நடந்துக்கிட்டே இருக்கிறதால உங்களுக்கு ஷேக் ஆனாலும் ஷேக் ஆகும் இந்த வீடியோஸ் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த கொல்லைக்கு நடுவில் வந்து நம்ம தக்காளி செடி ப்ளஸ் மிளகாய் செடிலாம் வச்சுருந்தோம். அதெல்லாம் போய் பார்த்து பறிச்சுட்டு வந்துடலான்னு நான் தக்காளி கொல்லைக்குள்ளே போயிருந்தேன், அதாவது கடலை கொல்லைக்குள்ளே போயிருந்தேன். அந்த கொல்லையில் ரெண்டு சைட்லேயும் வந்து சும்மா ஓரத்தில் ஒரு 2-3 செடி தான் இருந்தது, அவ்வளோவா வைக்கல. ஏன்னா நம்ம தக்காளி செடி நடக்குள்ளே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா, அந்த லைன் இந்த லைன் 2 லைனில் மட்டும்தான் நட்டோம். நடுவில் தாங்க நம்ம நட்ட ஒரு வெங்காய செடிக்கான வெங்காயம் கூட காணுங்க. வெங்காயம் ஒன்று கூட காணும். பார்த்து செம்மையாக டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ 2 கிலோ வெங்காயம் வாங்கிட்டு போனோமாமா. நம்ம 2 கிலோ வெங்காயம் வாங்கிட்டு போனோம். ஆனால் 2 கிலோ வெங்காயத்தில் ஒரு அரை கிலோ கூட வெங்காயம் முளைக்கவே இல்லை. அதனால ரொம்பவே கஷ்டமாகவும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
வெங்காயம் சரியில்லை.
மற்றபடி தக்காளி வெங்காயம் அப்பயும் வந்து நான் இங்கே சரியில்லைன்னு தாங்க நான் போய் மார்க்கெட் போய் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கே அவங்கக்கிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்தேன், எனக்கு வெள்ளை வெங்காயம் கொடுங்க, நீங்கள் நார்மல் வெங்காயம் கொடுத்தீங்கன்னா அது முளைக்காது, நீங்கள் நல்லா அதாவது vivasayam பண்ணுற மாதிரி வெங்காயம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவங்க அப்படி தான் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு வெங்காயம் கூட முளைக்கவே இல்லை. 2 கிலோ வெங்காயமும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்புறம் இது ஃபுல்லாக வந்து கத்திரி நாற்று விட்டுருந்தாங்க.
அதையும் பார்த்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே கத்திரி, அங்கே தக்காளி, பச்சை மிளகாய் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கே இதோட வேறு என்னங்க வேணும் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம கிராமத்துலேருந்து வரக்குள்ளே என்ன பண்ணுவோன்னா, நம்ம இங்கே வெளியில் வந்து செட்டில் ஆகணும்னு நினைப்போம். ஆனால் சிட்டியில் இருக்கக்குள்ளே கிராமத்துக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினைப்போம். ஆனால் ரெண்டுமே ஒன்று தாங்க. எங்கே இருந்தாலும் நம்மளுடைய மனசு தாங்க காரணம். அவ்வளோ அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனால் என்ன ஒன்றுனா, அங்கே இருந்ததுன்னா இப்போ நம்ம சப்போஸ் காய்கறி எதுவும் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு வேலியை சுற்றி வந்தாலே நமக்கு தேவையான காய்கறிகள் கிடச்சிரும். ஏன்னா வேலியில் வந்து பாகற்காய் இந்த மாதிரிலாம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த நெறிப்பாவக்காய் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கும். எப்படியா இருந்தாலும் ஏதாவது கீரைகள் கிடச்சிரும். அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பொருட்கள் தேவையான நேரத்தில் கிடைக்கிறதுனா அது கிராமத்து சைடில் தான். ஏன்னா இப்போ நம்ம எதுவும் சப்போஸ் நம்ம வீட்டில் எதுவும் காய்கறி இல்லைன்னா இந்தாண்ட முருங்கை மரம் மட்டும் இருந்தாலே போதும். முருங்கைக்கீரை, முருங்கை சாம்பார், முருங்கைக்கீரை சாம்பார் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வாழை மரம் வந்துச்சுன்னா வாழைப்பூ, வாழைக்காய் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம எப்பயுமே வந்து சரி நம்ம கொல்லையில் இல்லைனாலும் பக்கத்து கொல்லையில் இருக்கும், தேவையானதை நம்ம பறிச்சுப்போம். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் அனுபவம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு கண்டிப்பாக நிறையா அனுபவம் இருக்குது. அந்த மாதிரிலாம் பக்கத்தில் முருங்கைக்கீரை, பாவக்காய் இதெல்லாம் பறித்து, பாவக்காய் அந்த நெறி பாவக்காய்லாம் நிறையா இருக்கும். அதை போட்டு ப்ளஸ் காரக்குழம்போ இல்லை பொரியலோ செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சின்ன வயசுலலாம் என்ன பண்ணுவோம்னா, ஸ்கூல் படிக்கக்குள்ளே வீக்லி ஒன்ஸ் பாகற்காய் குழம்பு நம்ம மெனு லிஸ்ட்டில் சேர்த்துப்போம். நம்ம சாப்பிட்டுட்டு இருந்ததால தான் நம்ம வயிற்றில் இருக்கிற பூச்சிக்கள்லாம் வெளியேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எங்கெங்க நம்ம அதெல்லாம் சாப்பிட்றோம்? அதெல்லாம் சுத்தமாக சாப்பிட்றதே கிடையாது.